அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்விடம் நாம் ஒரு துவாவை கேட்குறோம். சில நேரங்களில் அந்த துவாவிற்கு உடனடியாக பதில் கிடைக்கும், சில நேரங்களில் சிறிது தாமதமாகும். சில துவாக்களுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது இந்த துவாவை நீங்கள் கேட்டிங்கன்னா உடனடியாக உங்களுக்கு இந்த நன்மை கிடைக்கும், இவ்வளவு பலன் கிடைக்கும், கேட்ட உடனே பதில் கிடைக்கும்னு சொல்லிட்டு சஹீஹான துவாக்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்றைக்கி வியாழக்கிழமை வியாழன் மஹ்ரிப் தொடங்கி நாளைக்கு வெள்ளி மஹ்ரிப் வரை தொடர்ந்து ஓதுங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதுங்க. குறைஞ்சது ஒரு பத்து முறை, அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ முறை வேணும்னாலும் ஓதலாம். எவ்வளோ அதிகமாக ஓதுறீங்களோ அவ்வளோ பலன் கிடைக்கும். ஆனால் கேட்ட உடனே உங்களுக்கு பதில் கிடைக்கும். உடனடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகளை அதிகமாக உங்களுக்கு கொடுப்பான். நன்மைகள் ஏற ஏற என்ன நடக்கும்? நாம் எதை கேட்டாலும் நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் எல்லாமே லேசாகும். என்ன தேவை கேட்டாலும் அல்லாஹ் அதற்கு உடனடியாக பதிலளிப்பான். ஜும்மா நாளில் மிக முக்கியமாக நாம் கேட்க வேண்டிய துவாக்கள் மூணு. நம்ம சேனலில் ரெகுலராக நீங்கள் பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். ஒன்று சலவாத், ரெண்டாவது தௌபாவிற்கான துவா, மூன்றாவது நாம் பொதுவாக கேட்கின்ற துவாக்கள். இப்படி இந்த மூன்று துவாக்களை நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் ஓதக்கூடாது. வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. எப்போவுமே வியாழக்கிழமை மஹ்ரிப் முதல் ஆரம்பிங்க. ஏன்னா ஜும்மானாலே வியாழன் மஹ்ரிப் அதுலேருந்து தொடக்கம் ஆயிடும். வியாழன் மஹ்ரிப் டு வெள்ளி மஹ்ரிப் அந்த இருபத்தி நான்கு மணி நேரம், அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உங்களால் எவ்வளவோ துவாக்கள் செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமாக செய்யுங்க. ஏன்னா நீங்கள் நார்மலாக செய்கிற மற்ற நாட்களில் செய்யும் அமல்களை விட நீங்கள் நார்மலாக ஒரு நாளில் ஒரு அமல் செய்கிறீங்க, அதற்கு கிடைக்கும் கூலியை விட பல மடங்கு அதிகமாக இந்த நாட்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான். கரெக்டாக அதை பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு என்ன தேவைகள் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் யோசிச்சு வச்சு ஒன்று ஒன்றா கேளுங்க. அது கேட்கறதுக்கு முன்னாடி சலவாத் அதிகமாக ஓதிக்கிங்க. அஸ்தகுஃபிருல்லா இந்த மாதிரி தௌபாவிற்கான சிம்பிளான துவாக்கள் கூட நீங்கள் ஓதலாம். பிறகு உங்கள் தேவைகளை கேளுங்க. அந்த வகையில் இன்னைக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா சலவாத். சலவாத்தை பொறுத்த வரைக்கும் உடனடியாக அல்லாஹ் ஒரு பலன் தரக்கூடிய சிறந்த துவா. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சலவாத் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது பத்து முறை அருள் புரிகின்றான், நம்முடைய பத்து தவறுகளை மன்னிக்கின்றான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். உடனுக்குடனே இது நமக்கு கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு இருக்கு சலவாத் சொல்றதால. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது சலவாத் சொல்லுங்க சொல்லிட்டு. அவ்வளவு சிறப்பு இருக்கு. நீங்க நார்மலா வேற எந்த துவாவுமே தேவையில்லை, வெறும் சலவாத்தை மட்டும் நீங்க ரிப்பீட்டடா சொல்லிக்கிட்டே இருந்து பாருங்க, எல்லா பிரச்சனைகளும் எல்லா சோதனைகளும் லேசாகும்.
இன்னைக்கு நான் ஒரு சிறந்த சலவாத்தை சொல்ல போகிறேன். இந்த சலவாத் சொல்றதால இப்போ நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, சலவாத் சொன்னால் ஒரு மூணு நன்மைகள் நமக்கு அல்லாஹ் தரான்ல உடனடியாக. அந்த மூணு நன்மைகளோட இன்னும் கூடுதலாக நமக்கு நன்மை கிடைக்கும். அவ்வளவு சிறப்பான சலவாத். நான் சொல்லிட்டு உங்களுக்கு அதோட பொருள் படிக்கும் போது தெரியும் இது எந்த அளவுக்கு சிறந்தது சொல்லிட்டு. அதை நான் படித்து முடிச்சிட்ட பிறகு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. இன்னைக்கு வியாழக்கிழமை மஹ்ரிப் தொடங்கி நாளைக்கு மஹ்ரிப் வரை கண்டிப்பாக ஓதிக்கிங்க. குறைஞ்சது பத்து முறையாவது ஓதிக்கிங்க. ஏன்னா நீங்கள் பத்து முறை ஓதிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, அந்த நிமிஷத்துலேயே அல்லாஹ் உங்கள் மீது நூறு முறை அருள் புரிவான். நூறு முறை அல்லாஹ்வின் அருள் அந்த ஒரு நொடியில் அந்த நிமிஷத்தில் நம்மளுக்கு கிடைக்குது, உடனடியாக கிடைக்குதுன்னா நிச்சயமாக அது சாதாரண விஷயமே இல்லை, மிகப்பெரிய ஒரு விஷயம். அல்லாஹ்வின் அருள் பெற்ற அந்த ஒரு வீடு எவ்வளவோ பரக்கத்தா இருக்கும்னு பார்த்துக்குங்க. அப்படி பத்து முறை ஓதிட்டு பிறகு நீங்கள் துவா செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்கள் தேவை நிறைவேறும். பத்து முறை தான் ஓதுனோம்னா கண்டிப்பாக இல்லை, நீங்கள் இன்னும் நூறு முறை ஓதுனா இன்னும் சிறப்பு உங்களுக்கு. ஏன்னா நூறு முறை ஓதுனா ஆயிரம் முறை அருள் கிடைக்கும், அல்லாஹ்வின் அருள். உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி ஓதிக்கிங்க, ஆனால் மனசார உணர்ந்து ஓதுங்க, அது மிக முக்கியம். இப்போது அந்த சலவாத்தை உங்களுக்கு நான் படித்து காமிக்கிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அபதிக வ ரசூலிக வ சல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அபதிக வ ரசூலிக வ சல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அபதிக வ ரசூலிக வ சல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். உனது அடியாரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இன்னும் முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர் மீதும் உன்னுடைய சாந்தியும் சலாமும் உண்டாவதாக. நான் சொன்னல, இந்த ஒரு சலவாத்தை சொன்னால் இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நன்மையும் கிடைக்கும் சொல்லிட்டு இந்த பொருளை நீங்கள் நல்லா படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்கிறோம். அப்படி சலவாத் சொன்னால் நமக்கு எப்போவுமே அல்லாஹ் என்ன கூலியை கொடுப்பானோ அந்த கூலியை உடனடியாக கொடுப்பான். அடுத்ததாக இந்த துவால் நம்ம என்ன கேட்குறோம், முஸ்லிமான ஆண் பெண், இந்த உலகத்தில் எத்தனை முஸ்லீம்களான ஆண் பெண் எல்லாமே இருக்கிறாங்களோ அவர்களின் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சலாமும் கிடைக்க நாம துவா செய்கிறோம். பொதுவாக நாம் துவா செய்யும் போது மற்றவங்களுக்காகவும் சேர்த்து செய்யணும். நம்ம கண்ணுக்கு தெரியாத மறைவாக இருக்கிற சகோதரனுக்காக நம்ம துவா செய்யும் போது நம்முடைய பக்கத்தில் இருக்க ஒரு மலக்கு என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு போலவே இவங்களுக்கும் கிடைக்கட்டும் சொல்லிட்டு நமக்காக துவா செய்வாங்க. இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. இப்போது மற்றவங்களுக்காக நம்ம, அதாவது உலக முஸ்லீம்கள் எல்லாத்துக்காகவும் நம்ம துவா செய்கிறோம்ல, அவங்க பாவங்கள் மன்னிக்க சொல்லி இது மாதிரி நம்ம கேட்கும்போது எத்தனை முஸ்லீம்கள் இருக்கிறாங்களோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு ஒரு கோடி, நான் ரொம்ப குறைந்தபட்சம் தான் சொல்கிறேன், ஒரு கோடி முஸ்லீம்ங்க இருக்காங்கன்னு வச்சுக்கிங்க இந்த உலகம் முழுக்க. ஏன்னா நம்ம பொதுவாக நம்ம துவா கேட்டிருக்கோம். அப்போ அந்த ஒரு கோடி நன்மைகள் அல்லாஹ் நமக்கு உடனடியாக தருவான். அப்போது எத்தனை முஸ்லீம்கள் இருப்பாங்க இந்த உலகத்தை ஃபுல்லாக? அப்போ இந்த நிமிஷத்தில் நமக்கு எவ்வளோ நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க. சின்ன துவா தான், ஆனால் இந்த சின்ன துவா ஓதுறதால அவ்வளோ நன்மைகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்குகின்றார். இந்த ஒரு துவா போதும் நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கு. இன்னைக்கு மக்ரிப் தொடங்கி கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு, ரொம்ப நான் அதிகமாகலாம் நான் உங்களுக்கு ஓத சொல்ல, ஃபுல்லாக ஓதிக்கிட்டே இருக்கணும்னு நான் சொல்ல, நீங்கள் நினச்சா உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருந்தால் நீங்கள் ஓதிக்கிட்டே கூட இருக்கலாம் வேலை செய்யும் போது, அது வேற விஷயம். ஆனால் ஒவ்வொரு வேளை தொழுகையை முடிஞ்சு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிங்க. நான் பத்து முறை சொல்லியிருக்கேன்ல, நீங்கள் அப்படி தான் ஓதணும்னு இல்லை, இன்னும் அதிகமாக நன்மைகள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு இருபது முறை நீங்கள் ஓதலாம். முப்பது, முப்பத்தி மூணு, நூறு சொல்லிட்டு உங்களால் எந்த அளவுக்கு ஓத முடியுமோ ஓதி பிறகு நீங்கள் துவா செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு நாள் முழுக்க துவா செய்யணும். வியாழன் மஹ்ரிப் டு வெள்ளி மஹ்ரிப் வரை இப்படி துவா செய்யும் போது நிச்சயமாக உங்கள் தேவை நிறைவேறும். இந்த ஒரு துவா உங்களுடைய எல்லா பிரச்சனைகள் தீர்வதற்கும் இன்ஷா அல்லாஹ் காரணமாக இருக்கும். அதனால் நம்பிக்கையுடன் ஓதுங்க, அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்யுங்க. நீங்கள் என்ன பிரச்சனைகள் வேண்டி துவா செய்கிறீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கணும், உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.